கல்வி இல்லாத பெண் களர்நிலம் போன்றவள். அந்நிலத்தில் புல்கள் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்ற பாரதியின் கூற்று தற்போது பொய்த்து போய்க் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பெண்களையே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே போய் புதல்வர்களை வளர்ப்பது? அழிக்கும் வர்க்கத்தினரிடம் பெண்கள் கேட்கும் கேள்வி. நாங்கள் அடுப்படியில் அடிமையாவது கூட உங்களுக்கு அமுதுணவு படைக்கத்தானே. பாலைவனச் சூடும் பாதரச நெருப்பும் எரிக்காத எங்களை எரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. பிறந்த மண்ணில் பிறப்பையே குற்றமாக்கி கொடுமைப்படுத்துகிறீர்களே. உங்களால் நம் நாட்டிற்கு அவப்பெயர். பெண்கள் வாழத் தகுதியற்ற நாடா நம் இந்தியா? ஆச்சரிய கேள்விகள் அனைவருக்குள்ளும். பெண்கள் உரிமைக்கான சட்டப்பூர்வமான தகவல் மையம் மற்றும் சட்ட ஆதரவு அமைப்பின் சார்பில் 20 நாடுகளில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கடந்த 2011ஆம் ஆண்டு அறிக்கை வெளியிடப்பட்டது. அனைத்து நாடுகளிலும் பெண்களை பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு நாட்டில் பெண்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பதை பொறுத்தே நாட்டின் நலன் இருக்கிறது என்று கூறும் இந்த அமைப்பு தயாரிக்கப்பட்ட ஆய்வறிக்கையில் கனடா நாடு முதலிடத்திலும், இந்நாட்டில் ஆண் பெண் வேறுபாடின்றி அமைந்துள்ள அரசின் கொள்கைகள், வன்முறைக்கெதிரான நடவடிக்கைகள், பெண்களின் சுகாதாரத்தை பேணும் அரசின் திட்டங்களால் இந்நாடு முன்னிலையில் திகழ்கிறது என்கின்றனர் இவ்வமைப்பினர். அதனால்தான் இந்நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறதோ? இந்தியாவில் கொள்கை திட்டங்கள் வளர்கிறதோ இல்லையோ, கொடுமைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது நாளும். கருக்கலைப்புகள், பெண் சிசு கொலை, பாலியல் தொழிலில் கட்டாயமாக ஈடுபடுத்துவது, வரதட்சணை, கட்டாய திருமணம், இன்னும் எத்தனையோ வன்கொடுமைகளும் காவல்துறையினராலேயே 12,000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதாகவும், காக்க வேண்டிய காவல்துறையினராலேயே கலங்கப்பட்டு நிற்கிறது நம் பெண் சமுதாயம். இது மட்டுமில்லாமல் பெண்கள் சுகாதார கேடுகளினால் பாதிப்படைந்து குழந்தை பேறு சமயத்தில் இறந்து விடுவதும், வன்முறைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் ஆண் குழந்தைகளின் ஆசையினால் பெண் குழந்தைகளை கொலை செய்யும் நிகழ்வுகளும் ஆண்களை சார்ந்தே பெரும்பாலான பெண்கள் வாழ்ந்து வருவதால் ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளிலும் மனரீதியாக பாதிப்படைந்து வருவதாகவும், பெண்களுக்கு மிகவும் ஆபத்தான பாதுகாப்பு இல்லாத நாடுகளின் வரிசையில் இந்தியா. அடிமை பெண்ணை புதுமை பெண்ணாக, சமையலறையில் கிடந்தவளை சாதனை பெண்ணாகவும், கொலுபொம்மையாய் இருந்தவளை கோபுரத்தில் ஏற்றி காலம் செய்யாததை கவி மூலம் செய்த மகா கவிக்கு மங்கையரின் வணக்கம். இன்று நீங்கள் இருந்திருந்தால் நிலை குலைந்து போயிருப்பீர்கள் எங்களின் நிலைகளை பார்த்து. பெண்கள் அன்று பேதை, இன்று மேதை என்று நிமிர்ந்து நின்றாலும் நிலை குலையச் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அரசே, சட்டங்கள் போட்டால் மட்டும் போதாது, அதை சரிபடுத்த முனையுங்கள். பெண்கள் வலியை பொறுத்து கொள்ள மறுத்திருந்தால் உலகில் மனித உயிர்கள் மரித்திருக்கும். நினைவில் நிறுத்துங்கள். பெண்ணில்லாமல் ஆண் இல்லை, இருவர் இல்லையேல் உலகமே இல்லை. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.